அக்டோபர் 30 ஜமீன்தார் முறையை ஒழித்தவரும், தனது சொத்துக்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்தவரும், மக்களுக்காகவே தன் வாழ்நாள் முழுவதும் சிறைவாசத்தை அதிக காலம் அனுபவித்தவரும், ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்தவருமான தேசிய தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் 118வது பிறந்த நாள் விழா மற்றும் 63வது குரு பூஜை விழா பசும்பொன் கிராமத்தில் நடைபெற உள்ளதையொட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்ய உள்ளார். இதில் மாநில கழக செயலாளர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆகையால் தவறாது சிவகங்கை மாவட்டத்திற்குட்பட்ட தலைமை கழக நிர்வாகிகள், சிவகங்கை மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள், ஒன்றிய கழக, நகர் கழக, பேரூர் கழக, ஊராட்சி கழக, வார்டு, பகுதி, வட்ட கழக, கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள், கழக தொண்டர்கள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுமாறு சிவகங்கை மாவட்ட கழகம் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்நிகழ்வுக்கு உங்களை அன்போடு அழைப்பவர் தேர்போகி we Pandi MBA, மாவட்ட கழக செயலாளர், சிவகங்கை மாவட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.